ஸோ சூரா ஸூஹ்ருஃபுடைய முக்கியமான சமூக மற்றும் பொருளாதார, அதாவது சோஷியோ எக்கனாமிக் நன்மைகள் தொகுக்கப்பட்டுள்ளனங்க. இவை அனைத்தும் இஸ்லாத்தின் நியாயமான பொருளாதார கொள்கைகளை அது விளக்குகிறது. அது மட்டுமல்லாமல் மனிதர்களுடைய செல்வத்தின் இடையே உள்ள வேறுபாடுகள் அல்லாஹ்வின் முழு ஞானத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வகுப்பு வேறுபாடுகள் ஒரு இயற்கை ஒழுங்காகவே அது அமைந்துள்ளது, ஒருவர் மற்றவரை சேவையில் வைத்துக் கொள்வதற்காக. 32வது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் நீங்கள் பார்க்கலாம், சூரா ஸூஹ்ருப் நம்ம எல்லாருமே வாசிச்சிருப்போங்க. மேலும் சூரா ஸூஹ்ருஃபுடைய 33லேருந்து 35வது ஆயத்து வந்து இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய கம்யூனிச சித்தாந்தத்தின் முக்கிய அடிப்படை விஷயங்களை முற்றிலும் மறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. கம்யூனிச கொள்கைக்கு முக்கிய ஒரு மறுப்பு கொடுக்கக்கூடியதாக இந்த வசனங்கள் இருக்கு, 32லேருந்து 35 வரைக்கும். உங்கள் இறைவனுடைய அருளை அவங்க வந்து பகிர்ந்தளிக்கிறார்களா? நாம தான் இம்மையிலையும் சரி அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை பகிர்ந்துள்ளோம். மேலும் அவர்களுக்குள் சிலரும் சிலரை மற்றவர்களுக்கு மேலான நிலையில வைத்துள்ளோம் என்று அல்லாஹ் சொல்றான். அதனால் ஒருவர் மற்றவருடைய சேவையை பெற முடியும். உங்கள் இறைவனுடைய அருள் வந்து அவர்கள் குவிப்பதை விட மேலானது என்று சொல்றான். இது போன்ற அந்த வசனங்கள் அடுத்தடுத்து வருது. அடுத்து 34வது வசனம், 35வது வசனத்தை படித்து பாருங்க. எல்லாரும் பொருளாதார ரீதியாக சமமாக வேண்டும் என்பது கம்யூனிசத்துடைய முக்கிய ஒரு கொள்கையாக இது இருக்கிறது.
இது அவங்களுடைய மஜ்மு ஃபத்தாவா தொகுப்புகளில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
ஆனா அல்லாஹ் சொல்றான், நாங்கள் அவர்களுக்குள் வாழ்வாதாரத்தை பகிர்ந்துள்ளோம் என்று சொல்றான்.
ஈகிப்து போன்ற இடங்களுக்கான ஃபத்வாவை அவங்களுடைய மஜ்மு ஃபத்தாவாவில் வந்து 9வது வால்யூம் பக்கம் 432, 435 நீங்கள் பார்க்கலாம்.
அல்லாஹ் தன்னுடைய ஞானத்தின் அடிப்படையில் செல்வத்தை ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்துள்ளான். இதற்கான இஸ்லாமிய பதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும் என்பது தவறான ஒரு எண்ணம், தவறான ஒரு நோக்கம்.
அடுத்து பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கான ஃபத்தவா தொகுப்பில் ஃபத்தாவா அல் இஸ்லாமியாவில், ஃபத்தாவா இஸ்லாமியாவில் வால்யூம் 2 பக்கம் 506லேருந்து 510 நீங்கள் பார்க்கலாம்.
இயற்கையான ஒரு வேறுபாடு அவசியமானதாக இருக்கு. இது சோதனைக்கானது. அப்போதான் ஒருவர் மற்றவருடைய சேவையை பெற்றுக்கொள்ள முடியும்.
மஜ்மு ஃபத்தாவா மகாலாத் முத்தனவ்வியாவில் வால்யூம் 9 பக்கம் 432லேருந்து 35.
மேலும் கம்யூனிசத்துடைய முக்கிய அடுத்த இரண்டாவது அடிப்படை அம்சமாக அவங்க வைக்கக்கூடிய விஷயம், வாதம் என்னன்னா, மனிதர்கள் தான் செல்வத்தை சரியாக பகிர முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
அடுத்து ஃபத்தாவா இஸ்லாமியாவில் வந்து தாருஸ்ஸலாம் பப்ளிஷ் பண்ணியிருக்கு. நான் வால்யூம் 2 பக்க எண் வந்து 506லேருந்து 510 வரைக்கும். ஸோ கிபாருல் உலமாவுடைய ஃபிக்கு புரிதல் என்பது வேறு, நம்மளுடைய ஃபிக்கு நமக்கு புரியலைன்னா போய் படிக்கணும், அது போன்ற உலமாக்கள்கிட்ட போய் படிக்கணும்.
ஆனால் அல்லாஹ் தான் அதை பகிர்வதற்குரிய ஒரே அதிகாரியாக இருக்கிறான். மனிதர்கள் அவருடைய ஞானத்தை மாற்ற முடியாது. மனிதர்களால் அந்த பகிர்வை ஒழுங்குபடுத்த முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான் அதை ஒழுங்குபடுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அந்த ஹிக்மத்தும் அவனிடமே உள்ளது. அடுத்த மூன்றாவது, தனிப்பட்ட செல்வம் வந்து ஒரு ஒடுக்குமுறை, ஒரு அப்ரஷன் என்று கம்யூனிசத்துல சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பார்க்கலாம், செல்வ வேறுபாடு இல்லாமல் மனிதன் ஒருவரை ஒருவர் சார்ந்திருப்பதில்லை. இதற்கான இஸ்லாமிய பதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் கூறுகிறது, சில பணியாளர்களாகவும் சிலர் முதலாளியாகவும் இருப்பது இயற்கை. ஆனால் அந்த உறவு நீதியுடன் கருணையுடன் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அடுத்து ஆடம்பரங்கள் முற்றிலும் தவறானவை என்று கம்யூனிசம் வந்து சொல்கிறது.
மேலும் வந்து தேவையாக இருந்தால் அல்லாஹ் ஆடம்பரங்களை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட, காஃபிர்களுக்கு கூட தர முடியும் என்று கூறுகிறான். ஸோ இஸ்லாம் வந்து ஆடம்பரத்தை தவிர்க்க சொல்கிறது, ஆனால் அதை ஹராம் என அல்ல. அதன் மீது ஒருவர் பெருமை கொள்ளக்கூடாது, அதன் மீது முற்றிலும் முழுவதுமாக நம்பி இருப்பது. மேலும் வந்து இஸ்லாம் வந்து அது ஒரு டெம்பரவரி தான், தற்காலிகம் தான் என்று கூறுகிறது. அதுவும் இல்லாமல் அதனுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை வந்து டிவேல்யூட் பண்ணுது. அடுத்து இம்மைதான் எல்லாமே என்பது போல கம்யூனிசம் வந்து சித்தரிக்கிறது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், மறுமை வாழ்க்கை தான் சிறந்தது இம்மை வாழ்க்கையை விட என்று சொல்றான். ஸோ கம்யூனிசம் வந்து இறைவனை மறுக்கக்கூடிய ஒரு போக்கை கொண்டது. இஸ்லாம் இம்மை வாழ்க்கையை சோதனையாக கருதுகிறது, மறுமை வாழ்க்கையை வெற்றிக்கான இடம் என்று சொல்கிறது. அடுத்து கம்யூனிசத்துடைய முக்கிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த வகுப்புவாதம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து elimination of the class will create utopia என்று சொல்கிறது. இஸ்லாம் வந்து இந்த ஃபேண்டசியான இந்த வாதத்தை வந்து மறுக்கிறது. இஸ்லாம் ஒழுங்குமிக்க ஒரு வகுப்பு வாதத்தை கொண்டுள்ளது. சிந்திக்க வேண்டிய தேவையான வேறுபாடுகள் அவை. இவை இல்லாத ஒரு சமுதாயம் என்பது வந்து கற்பனையான ஒரு விஷயம். சிலர் மற்றவர்களை சேவையில் வைத்துக் கொள்வதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடாக இருக்கிறது. மாறாக இஸ்லாமிய பொருளாதார கொள்கையுடைய சிறப்புகள் பாருங்க. ஜக்காத்தை கட்டாயமாக்குது, செல்வத்தை தூய்மைப்படுத்த, மேலும் வந்து தான தர்மங்களை உற்சாகப்படுத்துகிறது.
மேலும் மனிதர்கள் வந்து பொருளாதாரத்தால் அல்ல, மாறாக தக்வாவால் தான் மதிப்பை பெறுவார்கள், உயர்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
வட்டி ரிபா என்பதை தடை செய்கிறது, என ஏழைகளை வஞ்சிக்க கூடாது என்று. மேலும் தனிநபர் சொத்து உரிமையை பாதுகாக்கப்படுகிறது இஸ்லாத்துல.
அல்லாவின் பார்வையில் செல்வம் அல்ல உயர்வு, மாறாக நியாயமாக நடப்பதும் ஈமானோடு தக்வாவோடு வாழ்வதும் இதுதான் உயர்வு.
மேலும் மறுமையுடைய நம்பிக்கை ஒவ்வொரு இதன் மூலம் ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய செல்வத்துடைய சுய பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்ற அச்சம் வரும், நீதமாக நடப்பார்கள்.
ஸோ இந்த செல்வங்களாகட்டும், இந்த வந்து ஆடம்பரம் இதெல்லாம் உலகத்துடைய விஷயங்கள், அம்சங்கள் தவிர மாறாக இதுதான் அல்டிமேட்டான சக்சஸ் கிடையாது, இதுதான் வெற்றிக்கான வழி கிடையாது.
இஸ்லாம் நீதத்தை வலியுறுத்துகிறது.
இது எல்லாம் துன்யாவுடைய ஊசலாட்டங்கள். ஸோ அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டங்கள் இஸ்லாத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த wealth distribution, social cooperation, justice, நீதி நேர்மை பாராட்டுவது, மேலும் ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ், இது எல்லாமே கம்யூனிசத்துடைய தவறான சித்தாந்தங்கள் போல, அதாவது கட்டாய சமத்துவத்தை வந்து வற்புறுத்தி அல்லாவின் ஞானத்தை மறுப்பது, அல்லது கேபிட்டலிசம் உடைய இருக்கக்கூடிய வழி தவறுகள் போல, அதாவது பேராசை, சுரண்டல் மற்றும் உலக விருப்பங்களை ஊக்குவிப்பதோ அல்ல. மாறாக இஸ்லாம் ஒரு இறைவன் புறத்திலிருந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. பொருளாதார முறையை அது வழங்குகிறது.